ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மூல திரிகோண வீட்டிலும், அது மூல திரிகோண வீடு. உங்களை பொறுத்தவரையிலேயே ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். பொருளாதார மேன்மை இருக்குது. ஆனால் இந்த கும்ப மகர ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர் வீட்டுக்கு வந்தாலும் ஏழரை சனின்ற ஒரு கான்செப்ட் வந்துடுது. இருந்தாலும் இந்த ராசி அன்பர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதனால் இந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது.
இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். 4ஆம் இடத்து அதிபதி. 4ஆம் இடம் என்பது மாத்ரு தாய். இப்போ தாய் ஸ்தானாதிபதி 4ல் உச்சம் அடைஞ்சு இருக்கார் அப்படின்னா, அப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, வீடு வாகனம், ஏன்னா செவ்வாய் பூமி காரகன். அப்போது இவர் வந்து இங்கே உட்காந்து 4ஆம் இடத்தையே பார்க்குறதால வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், சொத்து பத்து வாங்கணும், தோட்டத்துறவு வாங்கணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பாருங்கள், முதல் வாரம் ராசியில் இருக்கார். கடைசி 3 வாரம் உங்களுக்கு கும்பத்தில் 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ ராசியில் குரு, அதாவது சுக்கிரன் இருக்கிறதும் 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எதையும் நளினமாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறது. ஏன்னா 5க்கும் 10க்கும் உடையவர் அவர். அவர் வந்து 1ஆம் இடம் 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னும் பொழுது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக, பூர்வ புண்ணியம் சம்பந்தமாக இந்த மாதம் மிக மிக சிறப்பாக விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் 2ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், சூரியனும் இணைந்திருக்கிறார் முதல் 2 வாரம். அப்போ வாக்குஸ்தானத்தில் பகை கிரகங்கள், சனிக்கு சூரியன் ஆகாது, பகை கிரகங்கள் இருக்கிறதால அவர் வேற உங்களுக்கு 8க்குடையவன் சூரியன். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், இடர்பாடுகள் வரும். பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள். மற்றபடி குடும்ப ரீதியாக மட்டுமல்ல, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நண்பர்களிடத்தில், உறவினர்களிடத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். மற்றபடி பண வரவு சிறப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு பார்த்து பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். 3ல் ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அம்சம்னா அப்படி ஒரு அம்சம். இப்போது இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு பகவான் ஒத்திரே போதுங்க, பெரிய யோகத்தை கொடுப்பார்.
விபரீத ராஜயோகம். ஏன்னா 3ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம் இல்லையா, அது விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபாய் கட்டே கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போகிறீங்க. ஆனால் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எடுக்கின்ற முயற்சி பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த முயற்சி ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கார். 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் போய் குரு பகவான் இருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்துக்கள் வாங்குவது, விற்பது போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள். ஏன்னா மேஷம் செவ்வாயினுடைய வீடு இல்லைங்களா, பூமிகாரகனுடைய வீடாச்சே. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள். விவசாயத்தில் இப்போ மேன் பவரே இல்லை, எல்லாம் மிஷின் பவர் ஆகிடுச்சு. அப்போ மிஷின் இயக்குபவர்கள், டிராக்டரு, கதிர் அறுக்க மிஷின், நடவு நட, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் மிஷின் ஆகிப்போச்சு இப்போ. அப்போ மிஷினரி இருக்கும்போது அதை இயக்குபவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ரெமுனரேஷன், நல்ல ரெவென்யூ கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். சொத்து பத்து விற்பது வாங்குவது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒன்றுத்தில் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம். தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், தாய் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதால பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், இஷ்ட தெய்வத்தின் ஆதிக்கத்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, நிறைவேறப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதி 6க்கும் 9க்கும் உடையவன் புதன் நீச்ச நிலையில் இருக்கிறார். 6க்குடையவன் நீச்சம் அடையலாம், 9க்குடையவன் நீச்சம் அடையக்கூடாது. இருந்தாலும் நீச்சம் அடைஞ்சாலும் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்ப்பது என்பது மிக சிறப்பு. ஆதலால் ஓரளவுக்கு பாக்கியத்தன்மை கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காரா அப்படின்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல இருக்கிறதால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த சூரியன் சனி இணைஞ்சால் நிறைய ப்ளஸ் இருக்குது, நிறைய மைனஸ் இருக்குங்க. சூரியன் சனி இணைஞ்சால் என்ன ப்ளஸ் அப்படின்னா, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தரும். அஃப்கோர்ஸ் அந்த தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் சண்டை வரும் கம்பெனிஸில், ஆனாலும் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய காலகட்டம் இந்த தொழிலதிபர்களுக்கு. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, அதே நேரத்தில் தந்தைக்கு செல்வாக்கு குறைதல், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இப்படி சில மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்தை அதிபதி பார்க்குறார். அவர் நல்ல நிலையில் இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வரா கடன்கள் லிஸ்ட்டு நிறைய இருக்கும். அது பார்த்தா திடீர்னு தூசு தட்டி யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கொடுப்பாங்க. வரா கடன்கள்லாம் 1-2 வசூலாகக்கூடிய ஒரு நிலை, ஒரு சந்தோஷமான ஒரு நிலை. மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் அதாவது இந்த ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம் கேது இருக்கிறார். இந்த 9ல் கேது இருக்கிறது தந்தைக்கு இடர்பாடுகள் நம்ம சொன்னோம். அதே நேரத்தில் வெளிநாடு போகிறவங்க கொஞ்சம் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டு போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. குரு பார்வையில் இருக்குது. தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க சில பேர், அவங்களெல்லாம் கூப்பிட்டு பர்மனெண்ட் ஆக்குவாங்க. அது ஒரு இண்டஸ்ட்ரியில் ரீதியாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் லைனில் இருக்கலாம். அவங்க பார்த்தா ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்க திடீர்னு அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் காற்றுள்ள போதே தூற்றி கொள்கிற மாதிரி குரு பார்க்குறார் 10ஆம் இடத்தை. தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணுங்கள், கேட்குற இடத்துல கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தி அடையும், லாபத்தை ஈட்டி தரும். இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். மற்றபடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் யோகமான காலங்கள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களுடைய சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை. டிரான்ஸ்ஃபர் வேணுமா டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பேனலில் இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்படி சில நல்ல சங்கதிகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 10ங்கிறது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இது என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். மற்றபடி எந்த குறையும் கிடையாதுங்க. உங்களுக்கு 12ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாட்டு பயணம் நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி தரும். தாராளமாக போகணுன்னா போயிட்டு வரலாம். மற்றபடி ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வெளிநாடு இல்லைனாலும் வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லதே செய்யும் என்று சொன்னால் மிகையாகாது. 22, 23, 24 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன.
அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில் இருப்பதால் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இருந்த போதிலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது என்று வருத்தப்படாதீர்கள். நல்லது நடக்கும். தொழில் ரீதியாக திருப்புமுனை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் மேம்பாடு அடையும். பொருளாதார மேன்மை இருக்கும். சாதிக்க போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.